H. Vinoth டைரக்ஷனில் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன படமும் துணிவு. 2023 இந்த படம் ரிலீஸ் ஆகுச்சு. அதன் பிறகு இவர் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆக போகிற படம் ஜனநாயகன் தான். பட் சில பொலிட்டிக்கல் காரணங்களால் படம் தள்ளி போய்கிட்டு இருக்க. இப்படி இருக்க ஹெச் வினோத்தோட அடுத்த படம் எந்த ஹீரோவோட சேர்ந்து பண்ண போகிறாருங்கிற டாக்ஸ் சோசியல் மீடியாவில் இப்போ பயங்கரமாக போய்கிட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக விஜய் படம் கமிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே Dhanush ஹீரோவை வச்சு இவர் ஒரு படம் பண்ணுறதா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகுச்சு. பட் விஜய் படம் கிடச்சதும் அந்த ப்ராஜெக்டை Dhanush ஓடைய ஒப்புதலோடைய தள்ளி வச்சு ஜனநாயகன் படத்தை ரெடி பண்ண H. வினோத் போயிட்டாரு. இப்போ ஜனநாயகன் படமும் முடிச்சிட்டாரு. அப்போது Dhanush படத்தை தான் இவர் ஸ்டார்ட் பண்ணுவார்னு பார்த்தா நியூஸ் கொஞ்சம் வேறு மாதிரி வந்துக்கிட்டு இருக்க. Dhanush இப்போது விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் கர படத்துலையும் ராஜ்குமார் பெருசாமி டைரக்ஷனில் ஒரு படத்துலையும் தான் இந்த 2026 முழுக்க ஃபோக்கஸாக இருக்க போகிறாரு. அப்படி பார்த்தா ஹெச் வினோத்தோட Dhanush பண்ணுற படம் 2027 தான் ஆரம்பமாகும்னு தோணுது. இதற்கிடையில் சில மாதங்கள் இருக்குல்ல, அதில் ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் H. வினோத் படம் பண்ண போகிறதாகவும் நியூஸ் வந்துட்டுருக்கு. என்னோட ஒப்பீனியன் சதுரங்க வேட்டை, தீரன் மாதிரியான படங்களை கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்லையும் பெரிய ஹீரோக்கள் தான் நடிப்பாங்கன்னு நியூஸ் வந்துட்டுருக்கு. என்னோட கெஸ் அது ஜெயம் ரவி, விஷால், ஆர்யா, விஷ்ணு விஷால் மாதிரியான ஹீரோக்களாக தான் இருக்கும். ஸோ H. வினோத் ஸ்டைல்லையே ஒரு படம் தாராளமாக அவர் நினச்சா இப்போ பண்ணலாம். மோஸ்ட்லி ஜனநாயகன் படத்துடைய ரிலீஸ் பற்றின ஃபைனல் டெசிஷன் என்னங்கிறது தெளிவாக தெரிஞ்ச பிறகு தான் அடுத்த படத்தை இவர் கமிட் பண்ணுவாருன்னு அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை படமும் ரொம்ப டிலே ஆகிட்டு இருந்ததுன்னா அடுத்த படத்தை சீக்கிரமாகவே இவர் அனௌன்ஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வி, ஹெச் வினோத்தோடைய அடுத்த படம் அவர் ஸ்டைலேயே இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு ஹீரோ வர்ஷிப் படமாகவே இருக்கணும்னு நினைக்கிறீங்களாங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.